ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் இருந்து வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து இந்திய ஒலிம்பிக் சங்கம் மேல்முறையீடு செய்த நிலையில் மறுபரிசீலனைக்கு வாய்ப்பே இல்லை என்று உலக மல்யுத்த அமைப்பின் தலைவர் நீனாட் லாவோவிக் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் 50 கிலோ எடைப்பிரிவு இறுதிச் சுற்றில் போட்டியிடுவதில் இருந்து 100 கிராம் கூடுதல் எடையை காரணம் காட்டி இந்தியாவின் வினேஷ் போகத் ஒலிம்பிக் கமிட்டியால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனால் இந்தியாவிற்கு கிடைக்கவிருந்த பதக்க வாய்ப்பு பறிபோனது. வினேஷ் போகத்திற்கு ஆறுதல் தெரிவித்து சமூக வலைதளத்தில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள பதிவில், சாம்பியன்களின் சாம்பியனான வினேஷ் போகத் பல சவால்களை கடந்து வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். வினேஷ் போகத்தை நினைத்து நாடு பெருமை கொள்வதாகவும் அனைத்து இந்தியர்களுக்கும் அவர் உந்துதலாக அமைந்துள்ளார் என்றும் மோடி அதில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT உஷாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய பிரதமர் மோடி, இந்த தகுதி நீக்கம் தொடர்பாக சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனத்தில் கடும் எதிர்ப்பை தெரிவிக்குமாறு அறிவுறுத்தினார்.
Vinesh disqualification is very shocking, and I met Vinesh at the Olympic Village Polyclinic a short while ago and assured her complete support of the Indian Olympic Association, Government of India and the whole country. The IOA is taking every step to ensure that the morale of the contingent remain high. We are sure all Indians will stand with Vinesh and the entire Indian contingent.
இதனிடையே வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பே இல்லை என்று உலக மல்யுத்த அமைப்பின் தலைவர் நீனாட் லாவோவிக் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அவரது எடையளவு சற்றுதான் அதிகம் என்றாலும் விதிகளை நாம் மதித்தாக வேண்டும். விதிகள் அனைவருக்கும் பொதுவானது, அதை யாரும் மீற முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். போகத் நீக்கம் தொடர்பாக மக்களவையில் விளக்கமளித்த மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, ஒலிம்பிக் கமிட்டியிடம் இந்தியா சார்பில் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருப்பதாக கூறினார். வினேஷ் போகத் ஒவ்வொரு இந்தியரின் மனதிலும் சாம்பியன் ஆகியுள்ளார். அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது துரதிருஷ்டவசமானது என்றார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.